ஐந்தாவது ஆண்டு புஷ்ப பல்லக்கு விழாவிற்காக நாங்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றோம். 5 ஆண்டுகள் இன்றைக்கு கடந்து தேவேந்திர குல வேளாளருக்காக புஷ்ப பல்லக்கு 500 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு உண்மை. அதை விளக்கும் வண்ணமாக நாங்கள் ஆண்டுதோறும் இந்த விழாவை தேவேந்திர குல மக்களாகிய நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதற்காக நான் வந்திருக்கோம். புஷ்ப பல்லக்கு நாங்கள் புஷ்பத்தை சாத்தி இன்னைக்கு காமாட்சி அம்மனை வழிபட்டு செல்கிறோம்.
இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்குது. உங்களுடைய பணிகள் எப்படி இருக்குது? என்ன மாதிரி?
எங்களுடைய தேர்தல் பணி சிறப்பாக இருக்குது. தேர்தல் காலகட்டத்தில் தான் கூட்டணி பற்றி பேசுவோம். இப்போ பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னும் வருஷம் ஒரு வருஷம் இருக்குது. அதனால தேர்தல் காலகட்டத்தில் யாரோட கூட்டணி என்பதை நிச்சயமாக நாங்கள்
முதல்வர் வந்து இப்போ தொகுதி மறுசீரமைப்பு கூட்டம் போட்டு இருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து? மாநில
மறுசீரமைப்பு என்பது மத்திய அரசுடைய அமித்ஷாஜி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி குறைக்கப்படாதுன்னு சொல்லியிருக்காரு. அதையும் மீறி இன்னைக்கு நடத்துனா அதை குறைத்தால் நாங்களும் எதிர்ப்போம். அதில் இந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக எதிர்க்கும். ஆனால் குறைக்க மாட்டேன்னு சொல்லி உளவுத்துறை உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது வருத்தமாக பார்ப்பேன், குறைக்க மாட்டாங்க, நிச்சயமாக குறைக்க மாட்டாங்க.
ஆனா தமிழகத்துல தொடர்ந்து நாளுக்கு நாள் கொலைகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு தினந்தோறும் நடந்துட்டு வருதா ஒரு பெரும் குற்றச்சாட்டு.
சட்டம் ஒழுங்கு வந்து இப்போ
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரியான முறையில் காவல்துறை அதிகாரிகள் கண்காணிக்கவில்லை, உளவுத்துறை சரியாக முறை செயல்படவில்லை. இதுதான் நான் பார்க்கிறேன். உளவுத்துறை ஒழுங்காக செயல்பட்டால் அந்த மாதிரி கொலைகள் சம்பவங்கள் எங்கேயுமே நடக்காது. அது தென் மாவட்டத்தில் எங்க பகுதியில் ரெகுலராக 2, 3 நடந்துக்கிட்டு தான் இருக்கு. காவல்துறை முடுக்கி விடுறாங்க, இரும்பு கரம் கொண்டு அடக்குவாங்க. இது வரைக்கும் அடங்குற மாதிரி தெரியல. பார்ப்போம்னு போக போக இது அடக்குறாங்களான்னு பார்ப்போம்.
கர்நாடக அரசுக்கு தமிழக அரசு வந்து நீங்க வரவேற்பு கொடுக்குறாங்க. அதை வந்து தொடர்ந்து பிஜேபி கூட எதிர்ப்பு இருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
இதுதான் அரசியல். ஏன்னா கர்நாடகாவை தண்ணி கொடுக்க மாட்டான், நம்ம வரவேற்போம். இதுதான் அரசியல். அது அவர் முதலமைச்சர் தான் நீங்க கேட்கணும். ஏங்க நமக்கு தண்ணியே கொடுக்க மாட்டேங்க, நீங்க ஏங்க அவரை வரவேற்கீங்க, நீங்க தான் கேட்கணும். பத்திரிகை செய்தி நீங்க கேளுங்க, அவரை பார்த்து, முதலமைச்சரை பார்த்து கேளுங்க, அவர் சொல்லுவாரு. ஆமா, Okay, thank you.
Okay, thank you.